இஸ்ரேல் தாக்குதலில் 7 ஹிஸ்புல்லா வீரர்கள் பலி. ஒரே நாளில் 5 இஸ்ரேல் இலக்குகளை தாக்கி பதிலடி கொடுத்த ஹிஸ்புல்லா. இஸ்ரேல் தரப்பிலும் கடும் சேதம். காசா மீதான தாக்குதலை இஸ்ரேல் தீவிரப்படுத்தி வரும் நிலையில் இஸ்ரேல் லெபனான் எல்லையிலும் போர் உச்சத்தை தொட்டுள்ளது. இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் சிரியாவில் உள்ள ஹிஸ்புல்லா படையினர் 7 பேர் உயிரிழந்துள்ளனர். இதற்கு பதிலடியாக வெள்ளிக்கிழமை ஒரே நாளில் 5 தாக்குதல்களை நடத்தியுள்ள ஹிஸ்புல்லா துல்லியமாக தாக்கப்பட்ட இலக்குகளால் இஸ்ரேலுக்கு கடும் சேதம் ஏற்பட்டுள்ளதாக கூறியுள்ளது. அல்-அசி என்ற இடத்தில் குழுமியிருந்த இஸ்ரேல் ராணுவம் மீது தாங்கள் வீசிய ராக்கெட் நேரடியாக இலக்கை தாக்கியதாக ஹிஸ்புல்லா தெரிவித்துள்ளது. இரண்டாவதாக ஹடி பல்பஸ்டன் என்ற இடத்தின் அருகே முகாமிட்டிருந்த இஸ்ரேல் ராணுவத்தை நோக்கி வீசிய ராக்கெட் இலக்கை துல்லியமாக தாக்கியுள்ளதாக ஹிஸ்புல்லா கூறியிருக்கிறது. மூன்றாவதாக ரமீம் என்ற இடத்தில் குழுமியிருந்த இஸ்ரேல் படைகளை நோக்கி நடத்திய தாக்குதலில் அவர்களுக்கு கடும் சேதம் ஏற்பட்டுள்ளது என்று ஹிஸ்புல்லா கூறியுள்ளது. நான்காவதாக ஸ்டுலா என்ற இடத்தில் இஸ்ரேலின் கவச வாகன அணிவகுப்பின் மீது கைடட் மிசிலஸ் மூலம் தாக்குதல் நடத்தியதில் இஸ்ரேலுக்கு உறுதிப்படுத்தப்பட்ட இழப்புகள் ஏற்பட்டுள்ளதாக ஹிஸ்புல்லா தெரிவித்துள்ளது. ஐந்தாவதாக இஸ்ரேலின் இஃப்டா கடிஷ் தளம் மற்றும் ஹட்சூர் ஹாக்லிலிட் குடியேற்றத்தின் கிழக்கில் புதிதாக நிறுவப்பட்ட சட்டசபையை குறிவைத்து மொத்தம் 3 ட்ரோன்கள் மூலம் தாக்குதல் நடத்தியதாகவும் இதில் உறுதிப்படுத்தப்பட்ட இழப்புகள் ஏற்பட்டுள்ளதாக ஹிஸ்புல்லா கூறியிருக்கிறது. எனினும் இந்த தாக்குதல்களினால் தங்கள் தரப்பில் உயிரிழப்புகள் எதுவும் ஏற்படவில்லை என்றும் அதே நேரம் 4 வீரர்கள் படுகாயமடைந்திருப்பதாக இஸ்ரேல் குறிப்பிட்டுள்ளது.